நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது NAMMA CUDDALORE FM இணையதள வானொலி, my city my pride. வரலாற்றின் பக்கங்களில் ஏப்ரல் 8ஆம் தேதியினுடைய நிகழ்வுகளை இப்போது புரட்டி பார்க்கலாம். தேசிய உயிரியல் பூங்கா காதலர்கள் தினம். உங்கள் உள்ளூர் விலங்கியல் பூங்காவிற்கு சென்று நன்கொடை அளித்து அல்லது தன்னார்வ தொண்டு செய்வதன் மூலம் அதன் சிறப்புகளை நீங்கள் அறியலாம். ஏப்ரல் 8 சர்வதேச ரோமானி தினம். குழந்தை மசாஜ் தினம் ஏப்ரல் 8ஆம் தேதி. ஏப்ரல் 8 தேசிய எம்பனாடா தினம். அடுத்ததாக சர்வதேச அழகி போட்டி தினம் ஏப்ரல் 8ஆம் தேதி. தேசிய நாய் சண்டை விழிப்புணர்வு தினம் ஏப்ரல் 8. தேசிய நூலக பணியாளர்கள் தினம் ஏப்ரல் 8ஆம் தேதி. ஒரு பறவை தினத்தின் படத்தை வரையவும் ஏப்ரல் 8. கோழிகள் முதல் பெங்குயின்கள் வரை, சிட்டுக்குருவிகள் வரை, பேனாக்கள் முதல் பென்சில்கள் வரை, வாட்டர் கலர் ஓவியங்கள் என சொல்லிக்கொண்டே போகலாம். ஏப்ரல் 8 அடையாள மேலாண்மை தினம். டிஜிட்டல் சுய விவரங்களை திறம்பட பாதுகாத்து ஒழுங்கமைப்பது ஆன்லைன் பாதுகாப்பை மேம்படுத்துகிறது. தேசிய குள்ள நீர் யானை தினம். அழகான ஆனால் துயரமான முறையில் அழிந்து வரும் குள்ள நீர் யானையை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கான விழிப்புணர்வை நாம் பெற வேண்டும். சர்வதேச வழக்கறிஞர்களிடம் கருணை காட்டுங்கள் தினம் ஏப்ரல் 8. தேசிய அனைத்தும் நமதே தினம் ஏப்ரல் 8ஆம் தேதி. ஏப்ரல் 6 முதல் ஏப்ரல் 12 வரை தேசிய நூலக வாரம் கொண்டாடப்படுகிறது. இந்திய வரலாற்றில் ஏப்ரல் 8ஆம் தேதி பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. அமித் திரிவேதி ஒரு இந்திய இசை இயக்குனர், பாடகர் மற்றும் பாடலாசிரியர். சமகால இசை இயக்குநராக 2010ஆம் ஆண்டில் சிறந்த இசை இயக்குநருக்கான தேசிய திரைப்பட விருதை பெற்றவர். இந்திய வரலாற்றில் ஏப்ரல் 8ஆம் தேதி பின்வரும் ஆளுமைகளின் நினைவு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. மங்கள் பாண்டே ஒரு இந்திய சிப்பாய். 1857ஆம் ஆண்டு இந்திய கலகம் வெடிப்பதற்கு முந்தைய நிகழ்வுகளில் முக்கிய பங்கு வகித்தார். அவர் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் 34வது வங்காள பூர்வீக காலாட்படை படைப்பிரிவில் ஒரு சிப்பாயாக இருந்தவர். அடுத்ததாக பங்கிம் சந்திர சட்டோபாத்யாய் ஒரு இந்திய நாவலாசிரியர், கவிஞர் மற்றும் பத்திரிகையாளர். சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட வந்தே மாதரத்தின் இசையமைப்பாளர். இவர் இறந்த தினம் ஏப்ரல் 8, 1894. இவர் வந்தே மாதரத்தின் இசையமைப்பாளர். ஒரு தாய் தெய்வமாக உருவகப்படுத்தி இந்தியாவை இந்திய சுதந்திர இயக்கத்தின் போது ஆர்வலர்களை ஊக்கப்படுத்தினார். அடுத்ததாக இந்திய மற்றும் உலக வரலாற்றில் ஏப்ரல் 8 அன்று நடந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை இப்போது நினைவு கூறலாம் வரலாற்றின் பக்கங்களில். 1834 பார்வையற்றோருக்கான கல்வியின் புரவலர் மற்றும் பிரேசிலில் பார்வையற்றோருக்கான முதல் பள்ளியை உருவாக்கியவர் என்ற பட்டத்தை பெற்ற ஜோஸ் அல்வாரெஸ் டி அசெவெடோ பிறந்த தினம். 1892 ஏப்ரல் 8 கனடிய அமெரிக்க மேடை மற்றும் திரைப்பட நடிகையான மேரி பிக்போர்ட் பிறந்த தினம். 1905 தென்னாப்பிரிக்க நிறவெறி எதிர்ப்பு ஆர்வலர் ஹெலன் ஜோசப் பிறந்த தினம். ஏப்ரல் 8 1909 ஷேக்ஸ்பியர் மற்றும் துயர வேடங்களில் நிபுணத்துவம் பெற்ற போலந்து நடிகை ஹெலினா மோட்ரேஜெவ்ஸ்கா இறந்த தினம்.
1914 ஏப்ரல் 8 மெக்சிகன் நடிகையும் பாடகியுமான மரியா பெலிக்ஸ் பிறந்த தினம். 1929 ஏப்ரல் 8 டெல்லி மத்திய சட்டமன்றத்தில் பகத்சிங் மற்றும் படுகேஸ்வர் தத் நீதிமன்ற கைதுக்காக துண்டு பிரசுரங்களையும் குண்டுகளையும் வீசினார். 1945 ஏப்ரல் 8 பிரஷ்யன் ஹனோவரில் சுமார் 4000 நாஜி வதை முகாம் கைதிகளை ஏற்றிச் சென்ற ரயிலை விமான தாக்குதல் தற்செயலாக அழித்த பிறகு உயிர் பிழைத்தவர்கள் நாஜிக்களால் படுகொலை செய்யப்பட்டனர். 1950 ஏப்ரல் 8 இந்தியாவும் பாகிஸ்தானும் லியாகத் நேரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. பிரபல ரஷ்ய இயற்பியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான பியோட்டர் கபிட்ஷா இறந்த தினம் 1984 ஏப்ரல் 8. மெக்சிகன் நடிகையும் பாடகியுமான மரியா பெலிக்ஸ் இறந்த தினம் 2002. வரலாற்றின் பக்கங்களில் ஏப்ரல் 8ஆம் தேதி மிக முக்கியமான நாட்களாக கொண்டாடப்படுவது சர்வதேச ரோமானி தினம், கலாச்சாரம் மற்றும் வரலாற்றின் அடிப்படையில் தேசிய அனைத்தும் நமதே தினம். அடுத்ததாக தேசிய உயிரியல் பூங்கா காதலர்கள் தினம், தேசிய எம்பனாடா தினம், தேசிய நூலக பணியாளர்கள் தினம், யோம் ஹாலியா வழக்கறிஞர்கள் தினத்தன்று கருணை காட்டுங்கள், சம ஊதிய நாள், ஒரு பறவை தினத்தின் படத்தை வரையவும், தேசிய குள்ள நீர் யானை தினம். இவ்வாறாக ஏப்ரல் 8ஆம் தேதி மிக சிறந்த நாட்களாகவும் சில ஆளுமைகளினுடைய நினைவு நாளாகவும் மிக முக்கியமான தினங்களாகவும் இந்த நாளில் கொண்டாடப்படுகிறது, அனுசரிக்கப்படுகிறது. மீண்டும் மற்றுமொரு வரலாற்றின் பக்கங்களில் அன்றைய நாளினுடைய நிகழ்வுகளை நாம் இந்த வரலாற்றின் பக்கங்களில் நினைவு கூறலாம். மீண்டும் அதை நினைவுபடுத்தி அதை கொண்டாடலாம். நன்றி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி, my city my pride.